Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முதல் முறை பார்த்தீங்கன்னா 1 HP ஓகேங்களா, PMSM போட போகிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 பேனல் 540 பைபேஸில் 2 பேனல் UTL ஓகேங்களா. பாருங்கள், 2 பேனல் மோட்ரு அங்கே இருக்குது ஓகேங்களா. இதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணி பார்க்கணும். அண்ணா அப்பா உங்கள் பேர் பூபதி ஓகேங்களா.
பூபதி. EB retired.
EB retired. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியெலாம் ரொம்ப ஆசை ஓகேங்களா, செடி வைக்கிறதுல. இங்கே பாருங்கள், கையிலேருந்து தூக்கின்னு வந்து தண்ணி ஊற்றினுக்கிறாரு. இது போட்டு வந்து தண்ணி ஊற்றணும்னு ஒரு ஆசை ஓகேங்களா. அதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செட்டு கட்டுறதுக்கு முன்னாடி இது போட்டுக்கலான்ட்டு ஓகேங்களா. இது வந்து 1 HP motor, 3 பேனலும் போடலாம், 2 பேனல் போடலாம். ஆழத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு 2 பேனல் போதிக்கு இப்போதைக்கு 2 in 1 மாற்றி கொடுக்க போகிறேங்க. இப்போதைக்கு மட்டும் மோட்ரு PMSM VERSIL pump போட போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி அடிவாரம் மேட்டுப்பாளையம் ஓகேங்களா. இது என்ன கார்டன்பா, இது பேர் Royal garden.
Royal city.
வேணுன்றதும் வந்து பாருங்கள், வெளியே வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. அப்பா இருந்தால் மட்டும் வந்து பாருங்கள் ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் பம்பு ஓகேங்களா, ஃபிட் பண்ணியாச்சு. இது வெர்சல் டிரைவ் 1 HP. இது பேனல் ஓகேங்களா. அப்போ தான் போட்டு கொடுத்து போகிறேங்க. இந்த இடத்துல பாருங்கள் மோட்ரு. இப்போ டெஸ்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே டெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா உள்ளே விட்டு பின்னாடி டெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ ஓடுதான்னு மட்டும் பார்க்கலாம். ஓடுது பாருங்கள். ஓகே, ரன் ஆகுது, அவ்வளோதான். இப்போ நமக்கு அதில் போரில் இறக்கி டெஸ்ட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி போட்டாச்சு ஓகேங்களா.
நம்ம வேணா தூங்கிட்டு ட்ரம்மு பிடிக்கலாம்.
2 பேனலு.
எத்தனை நிமிஷத்தில் ட்ரம்மு வாங்குதுன்னு பார்த்துக்கலாம். கழுவி விடு, கீழே விடு. மட்டும் கவுப்பு டைம் பார்த்துக்கலாம். எத்தனை நிமிஷம் நடக்குது பார்த்துக்கலாம்.
நான் உங்களுக்கு ஓகே தானே ஓகேங்களா. அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துன்னுக்கிறேன் ஓகேவா.
ஓகே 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 ரொம்ப thanks.
2 panel, இன்னும் 3 பேனல் போட்டால் இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக வரும். நம்ம ஆழத்தை பொறுத்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும் ஓகேங்களா. அவங்க ஃப்ரெண்டு இவங்களாம் ஓகேங்களா. ஆனால் உங்களுக்கு ஓகேவா?
Okay okay.
சோலாரில் 2 பேனல் ஓடுது. இதே கரண்ட்லேயும் கொடுக்கலாம். 2 பேனல் கரண்ட்லேயும் கொடுக்கலாம் இந்த மோட்ரு.
கரண்ட்லேயும் கொடுக்கலாம். கரண்ட் இருந்தால் அதிலே கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஓகேவாங்களா?
பேனல் கழட்டி கரண்ட்
ஆ சரி.
இது வெயில் காலம் இல்லை, மழை காலத்துல வந்து கரண்ட் கொடுக்கலாம்.
ஆ 2 பேனல் UTL okay, 2 panel MPPT model.
தண்ணி வந்துருங்களா?
Concrete போடணும், செட் பண்ணியாச்சு ஓகேங்களா. பைபேசியல் வெர்சல் பம்பு 60 volt on 14 amps.
சரி, நான் போய் மம்பி எடுத்து வந்துடுறேன். கிளம்புறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? போட்டாச்சு. ரெண்டு பேனல், யூடிஎல் பேனலு ரெண்டு பேனல். ஆனால் மூணு பேனல் போடணும். 340 மூணு பேனல் போட்டுக்கோங்க. 1H போடுறதா இருந்தால் பாருங்கள். வீட்டு தான் இவங்க வந்து வீடு கட்டுறாங்க. நம்ம ஊர் தான், நம்ம ஊர் தானே. உங்கள் ஊர்னா?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். ஓகேங்களா? நம்ம ஊர் சைடு தான். அவர் வந்து இங்கே வீடுக்கு ரெடி பண்ணுறாங்க. நம்ம வந்து சோலார் போட்டு கொடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி இப்போ எப்படி வருது. அண்ணா தண்ணி ஓகே தானண்ணா? நல்லா வருதுங்களா பேனலில்? சரி சரி. அவங்க தான் வீடு கட்டுறீங்களா? இங்கே வீடு கட்டுறது தான் பார்த்துன்னு போகணுங்கிறாங்க. இதில் தான் சோலார்லேருந்து வீடு கட்டுறன்ட்டு. ஆனால் தண்ணி டம்மு ரப்பி தான் இது பண்ணோம். கரண்ட் இல்லாதனால வெயில் இருக்கும்போது தண்ணி பிடிச்சிக்காங்க, டம்மு ஃபுல்லாக பிடிச்சிக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்கன்னா போட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? காங்கிரீட் மட்டும் போடணும். ரெண்டு பேனல் ஓடுது. ஆனால் வெயில் இருந்தால் தான் ஓடும். மூணு பேனல் போடணும். 340 மூணு பேனல் போட்டால் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. 1 HP வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 260 அடி 170 அடி வரை இறக்கி விட்டுனுக்குறாங்க. ஓகேங்களா? ஒரு ரெண்டு பேனல் வந்து UTL 540 watts bifacial panel போட்டுக்கிறேங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய்மாதேஷ். விலை எவ்வளோன்னா கமெண்டில் போடுறேன். எவ்வளோன்னு தெரில, இப்போதைக்கு பார்க்கணும் இல்லை. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெய்மாதேஷ். பாய்.